பெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எல்லாருமே வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக ஒரு கடைக்கு வந்திருக்காங்க. இந்த பக்கம் சிவராமன் ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. கடவுளே, மாப்பிள்ளை வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு முன்னாடி நம்ம ஐம்பதாயிரம் ரூபா பணத்தோட வந்திருக்கோமா, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னும் போது, அப்பா விடுங்கப்பா, மகேஷ் மாப்பிள்ளைக்கு நம்ம அஞ்சலியை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அஞ்சலிக்காக அவர் என்ன வேணாலும் பண்ணுவார், நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நாமளும் புடவையை எடுத்துக்கலாம், நீங்கள் ஃபர்ஸ்ட்டு டென்ஷன் ஆகாமல் இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல துளசி வந்து அதில் சொல்லிட்டு இருக்காங்க சிவராமனுக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா காலேஜில் இருந்து மகேஷ் வந்து நம்ம அஞ்சலியை நேராக அந்த கடைக்கே ஏற்றிட்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்களாப்பா, ரெண்டு பேரும் இப்பவே கல்யாணமான மாதிரி ஜோடியா போறாங்க, வார மாதிரி இருக்காங்க பாத்தீங்களாங்கிற மாதிரி எல்லாரும் நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, என் பொண்ணுக்கு கண் பட்டுரும், எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு போதும், என்ன மாமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னதும், இல்லை மாப்பிள்ளை இனிதான் ஃபர்ஸ்ட் நீங்களும் அஞ்சலியை எடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மகேஷ் கிட்ட வந்து நிறைய புடவைகள் வந்து காமிக்கிறாங்க. உடனே மகேஷ் வந்து எப்படி அஞ்சலிக்கு புடவை செலக்ட் பண்றான்னு பார்க்கலாம் வாங்க அப்படின்னுட்டு எல்லாரும் எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட நிறைய புடவைகளை காமிச்சு உடனே அதை கண்ணாலியை வந்து பாத்துக்கிறாங்க மகேஷ். சரியா ஒரு அஞ்சு புடவையை வந்து எடுத்து கொடுக்க சொல்றாங்க. எப்படிங்க அவ்வளோ சரியா அஞ்சு புடவையை கொடுக்குறீங்க, இருங்க நம்மளாம் பிரிச்சு பார்க்க கூடாது அப்படின்னுட்டு அஞ்சு புடவையை எடுத்ததும், உங்களுக்கு இதுல இந்த அஞ்சு புடவையில உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னது. எப்படிங்க இவ்வளோ புடவைங்கள்ல அதுவும் சரியா அஞ்சு புடவை, அதுவும் அஞ்சு புடவையும் ரொம்ப அழகா இருக்கு, அது எப்படி நீங்க குயிக்கா வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டதும், எல்லாம் என் அஞ்சலி மேல நான் வச்சிருக்கிற காதல்லாம் காதல் தான், இந்த புடவைங்க எல்லாமே அஞ்சலிக்கு அழகா இருக்கும், ஆனா அதுல ஒரே ஒரு புடவை தான் எப்படியும் அஞ்சலிக்கு பிடிக்க போகுதோ, அதான் இந்த அஞ்சு புடவையை எடுத்து கொடுத்துருக்கேன், இதுல உங்களுக்கு எது பெஸ்டா இருக்கோ அதையே எடுத்துக்கோங்க அப்படின்னதும் ஒரு ஆரஞ்சு கலர் புடவையை வந்து வச்சு காமிக்கிறாங்க அஞ்சலி. இது ஓகேவா அப்படின்னதும் மகேஷும் சூப்பரா இருக்கு அப்படின்னதும் உடனே அஞ்சலி இதை என்ன செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளை நீங்க உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் வாங்க அப்படின்னதும், அப்பா அவங்க நம்ம அஞ்சலிக்கு வந்து விலை உயர்ந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதனால அதுக்கேற்ற மாதிரி நாமளும் எடுக்கலாம் அப்படின்னுட்டு உடனே அஞ்சலி என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய விலையுடைய கோட் ஷூட்லாம் தூக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்னப்பா இவ இப்படி மகேஷ் மேல இருக்கிற காதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கான், அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்றது, மாப்பிள்ளை எவ்வளவு விலை உயர்ந்த சாரி எடுத்து கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது அவரோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே நாமளும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல நல்லா ஹாஸ்டலியான ஒரு கோட் ஷூட்டை எடுக்கிறாங்க. இதை வந்து மகேஷ் வந்து நோட் பண்ணிடுறாங்க. மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே வந்து என்னோட செலவுல தான் ட்ரெஸ் எடுக்கணும், உங்க எல்லாருக்கும் என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் தேவையோ எல்லாரும் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, நான் தான் பே பண்ணுவேன் அப்படின்னதும், ஐயோ மாப்பிள்ளை முறைப்படி நாங்க தான் உங்களுக்கு கோட் ஷூட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு உடனே அந்த இடத்துல நம்ம துளசியோட அப்பா சொல்றாங்க, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்க குடும்பம், அதனால மொத்த செலவு எனக்கு தான், ப்ளீஸ் மாமா எனக்காக இதை விட்டு கொடுங்க அப்படின்னு போது, இல்லை மாப்பிள்ள சரி நாங்க எல்லாரும் வேணும்னா உங்க செலவுல எடுத்துக்கோ, ஆனா எங்க செலவுல தான் நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னது சரி மாமா அப்படின்னுட்டு நம்ம துளசியோட அப்பாவே வந்து காசு கொடுத்துடுறாங்க மகேஷோட ட்ரெஸ்ஸுக்கு மட்டும். மற்ற எல்லாருமே அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வந்து மகேஷ் வந்து எடுக்க சொல்லிடுறாங்க. எல்லாரும் எடுத்து முடிச்சதும் இது பாருங்க நான் தான் பே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மொத்த ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம மகேஷை வந்து பே பண்ணிடுறாங்க. பாத்தீங்களாப்பா மகேஷ் மாப்பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய நல்ல மனசு, என்ன அஞ்சலி மேல எவ்வளோ லவ் இருந்தா நம்ம எல்லாருக்கும் இவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாரு, எல்லாமே அஞ்சலிக்காகத்தான் பண்ணிட்டு இருக்காருப்பா. உண்மையிலேயே மகேஷ் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நம்ம அஞ்சலி கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. ஏங்க இங்க பாருங்க, எல்லாருக்கும் எடுத்து கொடுத்ததால உங்களுக்கு எவ்வளவு பணம் செலவாயிட்டு பாத்தீங்களா அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இது பண்ண மாட்டேன்னா என்ன, நீங்க எப்படியோ எனக்கு அதே மாதிரி தான் உங்க குடும்பமேங்கிற மாதிரி மகேஷ் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. அங்க பார்த்தோம்னா அஞ்சலிக்கு வந்து மகேஷ் மேல இருக்கிற காதல் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கவின் வேற அஞ்சலியை மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததும் உடனே அஞ்சலி என்ன பண்றாங்கன்னா கவினுக்கு ஃபோன் போட்டு உடனே மகேஷ் வந்து வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்த விஷயம், தன்னை வந்து நல்லா அக்கறையா பாசமா பாத்துக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, பரவாயில்ல அஞ்சலி, உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சவன் தான், நீயாச்சும் உன் லைஃப்ல நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும், அதான் என்னோட ஆசை அப்படின்னதும், டேய் அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் வந்து உன் காதல உன் காதலிக்கிட்ட நீ சொன்னியா இல்லையா அப்படின்னு போதும், இல்ல அஞ்சலி என் காதல் கதையே முடிச்சிருச்சு அப்படின்னதும், என்னடா பேசிட்டு இருக்க, ஆமா என்னாச்சு, ஏன் அந்த பொண்ணுகிட்ட உன் காதல சொல்லி அவ ரிஜெக்ட் பண்ணிட்டாளா என்ன அப்படின்னு போதும், என் காதலே சொல்ல முடியாம பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க கவின். என்னடா சொல்ற, ஆமா நான் என் காதலை சொல்ல போறதுக்குள்ள அவ வேற ஒரு லைஃபுக்கு போயிட்டா அஞ்சலி, என்ன பண்றது, நான் தான் சந்தோஷமா இல்ல, அவளாச்சும் அவ லைஃப்ல சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னதும் அஞ்சலிக்கு சந்தேகமா இருக்கு, ஒருவேளை நம்மளை தான் இவன் காதலிச்சிருப்பானா அப்படின்னு. இதோட பார்த்தோம்னா இந்த